ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel Raveena Daha. ஆரம்பத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ராட்சசன் படத்தின் மூலமாக ஒரு குழந்தை நட்சத்திரமாக தான் அறிமுகமானாங்க. அதை தொடர்ந்து இவங்களுக்கு தமிழில் ஒரு சீரியலில் நடிக்க வாய்ப்பு கிடைச்சது, லீட் ரோல் பண்ணாங்க. பட் அதுக்கப்புறமா சீரியலே போயிடுவாங்கன்னு சொல்லி பார்த்தா இவங்களுக்கு ரெட் கார்டு கொடுத்து அதுலேருந்து ஒதுக்கி வச்சுட்டாங்க. இப்போ இவங்க சீரியலில் நடிக்க முடியாது. இதனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளத்தில் ரொம்பவே கவர்ச்சியான வீடியோக்களையும் புகைப்படங்களையும் வெளியிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அவ்வப்போது ரியாலிட்டி ஷோஸில் இல்லைனா வந்துட்டு டான்ஸ் நிகழ்ச்சிகளில் வந்துட்டு டான்ஸ் ஆடுறதையும் வழக்கமாக வச்சுட்டு இருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இவங்களுக்கு கவர்ச்சி அதிகமாகிட்டே வருது. காரணம் என்னன்னா இதுக்கப்புறமா சீரியல் நடிக்க முடியாது, ஸோ சினிமா பக்கம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்காங்க. இவங்க கூடவே வந்துட்டு சினிமா இண்டஸ்ட்ரியில் லைஃப் ஸ்டார்ட் பண்ண அனிகா சுரேந்திரன் மற்றும் கௌரி கிஷன் இவங்க எல்லாருமே வந்துட்டு கவர்ச்சியின் மூலமாக ரெண்டு மூணு படங்களில் ஹீரோயினாக நடிச்சுட்டாங்க. ஸோ அந்த வழியை ஃபாலோ பண்ணி நம்மளும் வந்துட்டு கவர்ச்சி காட்டுவதன் மூலமாக பட வாய்ப்புகள் வந்துட்டு நம்ம கிட்ட வரும் அப்படின்னு எதிர்பார்த்து உச்சக்கட்ட கவர்ச்சியில் வீடியோக்கள்லாம் வெளியிட்டு வந்துகிட்டு இருக்காங்களாம். இந்த வீடியோக்கள்லாம் தற்போது சமூக வலைத்தளத்தில் ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. பார்ப்போம் இந்த வீடியோக்கள் இவங்களுக்கு எப்படியான வாய்ப்புகளை கொண்டு வந்து கொடுக்குதுன்ட்டு. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு chennai channel ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்க கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்ல நீங்க